நான் போவேன், சிங்கிள் லைன்ல நீங்க வரணும். யாருமே காவல்துறையை புஷிங் புல்லிங் எதுவும் பண்ணக்கூடாது. மேஜிஸ்ட்ரேட் மட்டும் ரிமாண்ட் பண்ண போவாங்க. இந்த ஆர்குமெண்ட்டை மேஜிஸ்ட்ரேட்டை வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சொல்றத காவல்துறை கேட்பதற்கு தயாரா இல்லாதனால நம்ம கிட்ட வழி இல்லை. மேஜிஸ்ட்ரேட் ஒருவேளை நம்மளை ரிமாண்ட் பண்ணாம நம்ம ஆர்குமெண்ட் ஏத்துக்கிட்டு வெளியே விட்டுட்டாங்கன்னா ஹோம் செக்ரட்டரி வீட்டுக்கு போய் இன்னைக்கு நடந்ததை கம்ப்ளைண்ட் லெட்டர் நம்ம கொடுக்கணும். சரியா? அமைதியான முறையில அறவழியில யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பண்ண போறோம். ஏன்னா இவங்க இன்னைக்கு சட்டத்தை மீறி ஒரு கட்சிக்காக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப தப்பு.
பிஜேபி வெல்கவே! பிஜேபி வெல்கவே! அண்ணா, அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. அண்ணா, முன்னாடி போவேணாம். அண்ணா, முன்னாடி போகாதீங்க. இல்ல, அண்ணா, முன்னாடி வா, முன்னாடி வாங்க. அண்ணா, அப்படியே நில்லுங்க, மித்தவங்களாம் வராதீங்க.